ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ஃபஸ்ட்டு எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளோட நாகாசுனி நேச்சுரல் ஆஃபர் ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்கு. இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தென்னந்தோப்பில் இருக்கோம். இந்த தோப்பே வந்து செம அழகாக இருக்குது. அதுவும் அங்கே நம்ம மெயின்லேருந்து உள்ளே வர்ற பார்த்தீங்கன்னா செம அழகாக இருக்கும். இங்கே தான் பார்த்தீங்கன்னா இவங்க யார் அப்படின்னா மகியோடைய ஃப்ரெண்டு அண்ணா. அவங்க கிட்ட இருந்து தான் நம்ம வந்து கொப்பரை வந்து சல்ஃபர் இல்லாமல் எடுத்துகிட்டு இருக்கோம். அதனால இங்கே வந்து தோப்பை வந்து பார்க்கறதுக்காக வந்தோம்.
ஆக்சுவலாக இது வந்து கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் என் ஃப்ரெண்டோடைய தோப்பு தான்.
ஆமாம், செம அழகாக இருக்குது, ரிலாக்ஸாக இருக்குது.
ஆமாம், சரியான இது. இங்கே வந்து ரொம்ப முக்கியமான விஷயத்தை நான் சொல்லி ஆகணும் அவங்க ஃபேமிலியை பற்றி. என்னென்னா அவங்க வந்து மாடு கோமாதான் வச்சுருக்காங்க, கண்ணுக்குட்டி வச்சுருக்காங்க. ஆனால் என்னென்னா பால் பீச்சு அவங்க வந்து டீ காஃபி போட்டு குடிக்க மாட்டாங்க.
அது கண்ணுக்குட்டியே குடிச்சிரும்.
ஏன்னா நாட்டு மாடு அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, கண்ணுக்குட்டிக்கு தான் அந்த பால் வேணும், நம்ம வந்து வர காப்பி போட்டு குடிச்சிக்கலாம் அப்படின்னு ஒரு நல்ல விஷயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது கேட்கும்போது எங்களுக்கு ரொம்ப இதாக இருந்தது, ஓகே பரவாயில்ல அப்படின்ட்டு.
அதே மாதிரி இந்த இடமும் பார்த்தீங்கன்னா செம ரிலாக்ஸாக இருக்கும். இந்த இங்கே கட்டில் போட்டு உட்காந்துருக்காங்க ரெண்டு பேரும்.
ஆமாம்
இந்த கட்டில் வந்து எப்போவுமே இங்கே தான் இருக்குது. இங்கே வர்றவங்க வந்து அழகாக இதில் வந்து உட்காந்து என்ஜாய் பண்ணுறாங்க, ஜாலியாக இருக்குது. ஸோ அதனால் நாங்களும் என்ஜாய் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம்.
ஆமாம், இங்கே தான் அவங்கள்ட்ட வந்து தேங்காய் வந்து நம்ம பச்சை தேங்காய் வாங்குறனாலும் வாங்கலாம், கொப்பரையாக வேணாலும் வாங்கிக்கலாம் அவங்கள்ட்ட.
ஆமாம்,
ஸோ அவங்க வந்து நமக்கு கேட்குற மாதிரி சுத்தமாக சூப்பராக பண்ணி தருவாங்க. ஸோ இப்போ உதக்கி நம்ம கொப்பரை வந்து ஃபுல்லாக வந்து என் ஃப்ரெண்டு ராகேஷ் தான் பண்ணிகிட்டு இருக்கான். அவனும் நானும் வந்து பார்த்தீங்கன்னா 6வதுலேருந்து 10வது வரைக்கும் ஒன்றா படித்தோம்.
6வதுலேருந்து 10வது வரைக்கும் ஒன்றா படித்தவங்க.
ஓகேங்களா, ஒன்றா படித்தோம். ரொம்ப நாள் கழித்து கொப்பரை தேடுறப்ப திடீர்னு என் ஃப்ரெண்டு தேங்காய் விற்றுட்டு இருந்தான்ப்பா ஒரு நேரத்தில். அவனை பிடிச்சோம்னா எல்லாம் கிடைக்கும்னு சொல்லி ஆக்சுவலாக வந்து உங்கள் ஊரில் வந்து பெரிய ஆளுங்க இவங்கெல்லாம். ஓகேங்களா, நாங்கள் படிக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 டீம் இருக்கும் அப்படியே. ஏன்னா ரொம்ப ரிச் பீப்புள் ஒரு டீம் இருக்கும், புவர் பீப்புள் ஒரு டீம் இருக்கும். அதில் நாங்களாம் வந்து ராகேஷ்லாம் ரொம்ப பெரிய பணக்காரவங்க, நம்மளாம் வந்து அப்படி தான் இருந்துக்கணும்னு சொல்லி ஒரு இதாக இருப்போம். ஆனால் குறும்பு ராகேஷ் வந்து என்னை விட பயங்கர குறும்பு. ஓகேங்களா, காதல் மன்னன். ஸோ வந்து அதுதான் என்னன்னா
மலரும் நினைவுகளாக ஓடுது. அண்ணா வந்து நீ ஏதோ ஒரு கவிதை எழுதுவியாமே, ஏதோ அதை சொல்லிட்டு இருந்தாங்க.
நிறையா எழுதிக்கிட்டு இருப்பேன்.
இல்லை ஏதோ மிராண்டா ஏதோ ஒரு கவிதை சொன்னார்.
ஸோ என்னென்னா அந்த சரியான ஒரு நேரத்தில் வந்து கை கொடுத்து நம்மளை வந்து லிஃப்ட் பண்ணி விடுவாங்களே, அது மாதிரி அந்த தேங்காய் கொப்பரை கிடைக்காத ஒரு சூழலில் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு ராகேஷ் தான் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. ஸோ இப்போ நம்ம வந்து பேலன்சிங்காக இருக்குது, நம்ம கேட்டால் அவன் பண்ணி கொடுத்துருவாங்கிற ஒரு மைண்ட் செட்டில் வந்துட்டோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ஹாப்பி அவனை ரொம்ப நாள் கழித்து சந்திச்சது. ஸோ திருப்பி 25 வருஷம் ஆச்சு, 25 வருஷம் கழித்து அவனை வந்து சந்திக்கிறோம்.
எத்தனை பல வருஷம், இப்போ கூட அண்ணா சொன்னாங்க 25 வருஷம்னு சொன்னாங்க.
அப்போ எப்படி நான் வந்து அழகாக இளமையாக இருந்தேனோ அப்படி தான் இன்னும் இருக்கேன்.
இவ்வளோ நாள் என்ன பண்ண நினைப்பீங்க, எல்லாம் சென்னையிலே குப்பை கொட்டியாச்சு.
ஆமாம் ஆமாம்
அதனால் இப்போ நம்ம ஊருக்கு வந்து செட்டில் ஆகி 3 வருஷம் ஆகுது, 3-3.5 வருஷம் ஆகுது.
ஆமாம்.
இப்போ தான் டக்குன்னு அந்த அண்ணன் ஞாபகம் வரவும் இப்போ பார்த்தா நிறைய ஃப்ரெண்ட்ஸாக மீட் பண்ணுறாரு. எங்கே பார்த்தாலும் ஏன் இவர் ஏன் கூட படிச்சாருப்பா, இவர் ஏன் கூட படிச்சாருப்பா அப்படிங்கிறாரு.
இல்லை ராகேஷ் நான் ஏற்கனவே ஒரு வாட்டி பார்த்துருக்கான். நான் வண்டியில் வேகமாக போனாலும் நிப்பாட்ட முடியல, அவனாலையும் கூப்பிட முடியல. பட் மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் என்ன அடையாளம் தெரியல, நான் தான் அவங்கள அடையாளம் கண்டுபிடிக்கிறேன். ஓகேவா? ஸோ எனவே ரொம்ப thanks. ஓகேங்களா?
ஆமாம், நான் நம்மளுடைய ப்ராடக்ட் டீட்டெயிலாம் கான்டாக்ட் நம்பரை கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். வேணுன்ற ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வெளிநாடுகளுக்கும் அனுப்பிச்சிட்ருக்கோம். ஸோ எங்கே இருந்தாலுமே ஆர்டர் கொடுக்கலாம். பாய்.